Hi guys, Assalamu alaikum. Welcome to S L Lady Boss channel. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது சூப்பர் டேஸ்டான எக் கறி ரெசிபி. ஸோ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளணும். பேன் நல்லா ஹீட் ஆகின பிறகு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுங்கள். ஆயில் நல்லா சூடாகிட்டு வரப்போக்கள் இது கூட கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், சோம்பு சேர்த்துக்கொள்ளணும். அண்ட் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு வெள்ளைப்பூடை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கொள்ளணும். கூடவே ஒரு வெங்காயத்தையும் தின்னாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கிட்டு வரப்போக்குள்ள இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகிற வரைக்கும் குக் பண்ணணும். தக்காளி நல்லா வெந்துட்டு இப்போ இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கொச்சிக்கத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளணும். லோ ஃப்ளேமில் இப்போ இதை சாட்டே பண்ணிக்கொள்ளணும். ஃபியூ செகண்ட்ஸ்க்கு குக் பண்ணிவிட்டு இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து தேங்காய் பாலில் தண்ணி பால் சேர்த்திக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணணும். அண்ட் இப்போ இது கூட ஒரு மூணு க்ரீன் சில்லிஸை நடுவால் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே முருங்கைக்காய் சேர்க்க போகிறோம். ஸோ நார்மலாக செய்கிற எக் கறி இல்லாமல் இன்றைக்கி நான் முருங்கைக்காய் சேர்த்து செய்ய போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இப்போ இதை மூடி போட்டுட்டு முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் பாயில் ஆக விடுங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா பாயில் ஆகிட்டேக்குது. இப்போ இதில் நாங்கள் வேக வச்சு எடுத்திக்கிற முட்டையை சேர்த்துக்கொள்கிறேன். கூடவே நல்லா திக்கான தேங்காய் பாலையும் சேர்த்துக்கொள்ளணும். உரப்புக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லாவே லோ ஃப்ளேமில் த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மாதிரி குக் பண்ணணும். அவ்வளோதான், நல்ல டேஸ்டான எக் கறி ரெடி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடியாப்பத்தோடு ரைஸோடு எல்லாம் சர்வ் பண்ணலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னும் ஒரு புதிய ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.